Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
நேரடி விவாதத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் தயாரா என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கேட்டதற்கு அமைச்சர்கள் தயார் என்று அமைச்சர் ரகுபதி கூறியதையும், முதலமைச்சர்தான் விவாதத்திற்கு வர வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியதையும் தற்பொழுது பார்ப்போம்.
நாங்கள் நாலாண்டு காலத்தில் என்ன செய்திருக்கிறோம் என்பது பட்டியல் போட்டு சொல்லுகிறோம். அவரும் சொல்லட்டும். நாங்கள் சொல்லியிருக்கிறது எதுவும் பொய்யா இல்லையா என்பதை அவர் சொல்லட்டும். அதுக்கப்புறம் விவாத மேடையை வைத்துக் கொள்வோம். நாங்கள் விவாதத்துக்கு தயார் என்று எத்தனையோ முறை சொல்லி இருக்கின்றோம். EPS அழைத்தார் என்று சொன்னால் நானே விவாத மேடைகளை சென்று அவருக்கு பதில் கொடுக்க தயாராக இருக்கிறேன். இந்த அரசு செய்திருக்கிற புரட்சிகரமான திட்டங்களை பட்டியல் போட்டு விளக்கவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அவர்கள் தோல்வியடைந்த திட்டங்கள் என்னென்ன தந்திருக்கிறார்கள் என்பதையும் வெளிப்படையாக சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
ஒன் ஆஃப் the முறவாசல் செய்த திரு ரகுபதி நேற்று திருவாய் மலர்ந்திருக்கார். எங்கிட்ட வாங்க பேச, உங்ககிட்ட யார் கூப்பிட்டா? உங்களையா கூப்பிட்டோம்? உ- உங்க முதலமைச்சர் பெருசா பீத்திக்கிறீங்களா வாய்க்கிலேயே எங்க முதலமைச்சருக்கு எல்லாம் தெரியும்னு. அப்புறம் முதலமைச்சர் வர சொல்லுங்க, வ- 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 இது ஒரே மேடையில் வந்து விவாதிப்போம். ரகுபதி வந்து அவர்கிட்ட நாங்க பேச வேண்டிய அவசியம் கிடையாது. நீ அனுப்பு, முதலமைச்சர் அனுப்பு, பொதுச்செயலாளர் நாங்க அனுப்புறோம், நேருக்கு நேர் விவாதிக்கிறோம், மேடை போடுவோம், ஒரு பத்து தலைப்பு கொடுக்குறோம், அந்த தலைப்பின் கீழே வந்து விவாதிப்போம், வாங்க சவால். அந்த சவால் நீங்க ஏத்துக்கிறீங்களா? ஏத்துக்க மாட்டீங்க.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.